அனைவருக்கும் வணக்கம். பங்குனி உத்திரத்திற்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். புதிய வீடு கட்டுவதற்காக செலவு செய்வீங்க. அரசாங்கத்தால் சில தொல்லைகள் உங்களுக்கு உண்டாகலாம். பணவரவு அதிகம் வந்தாலுமே அதற்கேற்ற செலவுகள் உடனே உண்டாகும். சந்திரனுடைய சஞ்சாரம் சாதகமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கு. வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்காரு. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மனக்குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் புதன் 6ஆம் இடத்துல இருப்பதால் புதிய வாகனங்களை நீங்கள் வாங்குவீங்க. தொழிலில் எதிர்பாராத திருப்பம் உண்டாகும். குரு 8ஆம் இடத்துல இருக்காரு. செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. திருமண விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் 6ஆம் வீட்டுல இருக்காரு. பிடிவாதமாக காரியம் செய்து எதிர்பாராத வெற்றியை நீங்க பெறுவீங்க. சனி 5ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழிலில் எதிர்பாராத இடையூறுகள் உண்டாகலாம். ஆன்லைன் வியாபாரிகள் பயன் தராத வகையில் அமைஞ்சிருக்கு. நில விற்பனையில உங்களுக்கு மந்தப்போக்கு காணப்படலாம். ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருப்பதால பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி நீங்க கவலைப்படுவீங்க. ஆர்டர்கள் பெருகுவதற்கான ஊர் ஊராக அலையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கேது 12ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால நண்பர்கள் உதவி செய்வாங்க. ஆனாலும் உறவினர்கள் ஆதரவாக உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பால் பொருள் உற்பத்தி, ஓட்டல் தொழில் துறையில் இருப்பவர்களும், ரசாயன பொருள் வாகன வியாபாரிகள் உங்களுடைய தொழிலில் வெற்றிகரமான விஷயங்களை செயல்படுத்துவீங்க. அரசு பதவியில் உள்ளவர்களுக்கு உத்தியோகர்களுடைய அலுவலகத்தில் சிக்கல்களை சந்தித்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குடும்ப செலவுக்கேற்ற தக்க பொருள் வரவு உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் குதூகூலம் நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில் நன்மை பெறக்கூடியதாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் எரிவாயு நிதி நிறுவன பங்குகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் மகிழ்ச்சியாக சுற்றுலா சென்று பொழுத கழிப்பாங்க. தலை சுற்றல், தோல் பாதிப்பு மற்றும் மனக்குழப்பம் ஆகியவை ஏற்பட்டு விலகும். இயன்றவரை மௌனமாக இருப்பதும் குலதெய்வ அல்லது இஷ்ட தெய்வத்தின் மந்திரங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு, சுக்ரன், சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் குரு, சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரத்து இருக்கக்கூடியதாக இருக்குது. திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்தும் உயரும்.
இனிமையான பேச்சின் மூலம் உங்களுடைய சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி உங்களுடைய பயணங்கள் ஏற்படலாம். ஆன்மீக பணியில உங்களுக்கு நாட்டம் செலுத்தக்கூடியதாக இருக்கு. உங்களது பொருட்களை கவனமாக நீங்க பார்த்து கொள்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்களை தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு எடுத்த காரியங்களில் சாதகமான பலன்கள் பெறுவாங்க. கலைத்துறையில பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசியல்வாதிகள் எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு நன்மதிப்பை பெறுவதுடன் பாடங்களில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை போக்கிக் கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்தையுமே கடின முடியுடன் நீங்கள் செய்து முடிப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. வாகன லாபம் ஏற்படலாம். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எடுத்த நடவடிக்கைகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. வியாபாரிகளுக்கு வங்கி கடன் உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். வியாபாரிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. பெண்களின் அறிவுத்திறன் கூடும். பண விஷயத்துல மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நல்லவர்களுடன் ஏற்படக்கூடிய பழக்கத்தால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இடைவிடாது வேலை காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் என வீட்டில் உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான ஒரு முன்னேற்றம் மற்றும் கௌரவத்தை நீங்கள் அடைவீங்க. தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். சுப காரியங்கள், செலவுகள் ஏற்படலாம். புதிய முயற்சிகள் மூலம் பண வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிகமான ஒரு வருவாய் பெருக்கம் ஏற்படும். சிறு தொழில் செய்பவர்களுக்கு தேவையான வங்கி கடன் உதவிகள் கிடைத்து தொழிலில் சிறக்கடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வாடிக்கையாளர்களோடு நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேங்கி கிடந்த சரக்குகள் விற்பனையாகவும் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பான ஒரு பலன்களை கிடைக்க பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புதிய பொறுப்புகள் சேரக்கூடியதாக இருக்குது.
வேலை தேடுபவர்கள் வேலை காரணமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் காணாமல் போன சந்தோஷம் மீண்டும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. வராது என்று நினைத்த பொருள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அனைத்துமே சிறப்பானதாக இருக்கும். தொலைதூர செய்திகள் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியை பெருக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு புது புது பதவிகள், அதனால் வருவாய் பெருக்கம் ஏற்படலாம். செல்வாக்கு மிக்க நபர்கள் உதவியால் உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்து வலுப்பெறக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் விருப்பத்தன்மை நடவடிக்கைகள் மூலம் வருமான வாய்ப்புகள் பெருகும். கோபத்தை குறைத்தால் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். தந்தை வழி உறவினர்களால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்களுடைய தொடர்பால் சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் என்னும் வெற்றி கனியை பறிப்பீங்க. உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் இருக்காது. கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்கள் பகவதி அம்மனை வழிபட உங்களுடைய வாழ்க்கையில் நன்மை உண்டாகக்கூடியதாக இருக்குது. வார நெருக்கடி விலகக்கூடியதாகவும் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வியாபார முன்னேற்றம் அடையும். குருவின் பார்வையால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வருமானம் திருப்தி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. ராகு சூரியனால் உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். அரசு வழி முயற்சி சாதகமாகவும் உடல் நலனில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகலாம். வியாபாரம் தொழிலில் தோன்றி போட்டிகள் மறையக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குது. வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானின் பார்வையால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் வகையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.